ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லாங் video போட்டு. சரி, அதனால் போடலாமே சொல்லிட்டு போட்டேன். இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம்னா, இன்றைக்கி நான் வந்து காஞ்சிபுரம் போயிருந்தேன். காஞ்சிபுரம் போயிட்டு இப்போ தான் வந்தேன், கொஞ்சம் நேரம் ஆகுது. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வந்து காலையில் லைவ் போடலை, அதனால் எல்லாருக்கும் வந்து ஒரு video போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. மணிக்கு மாத காசு வரல இல்லையா, அதுக்காக வந்து இன்னைக்கு அன்னைக்கு போயிருந்தோம், மனு எழுதி கொடுத்துட்டு வந்தோம். நேற்று கால் பண்ணியிருந்தாங்க இன்றைக்கி வர சொல்லி. அதனால் வந்து போய் எல்லா ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. அதுக்காக போயிட்டு ஜெராக்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு வந்தேன். மறுபடியும் வந்து மணியை நான் வந்து கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க ஒரு நாள். மணியை வந்து ஒரு நாள் கூட்டிகிட்டு போனோம். ஆட்டோ வச்சு தான் கூட்டிகிட்டு போனோம். ஏன்னா பஸ்ஸில் வந்து ஏற மாட்டான் சொல்லியிருக்கோம் உங்ககிட்ட, எல்லாரையும் பார்த்து கத்துறது அந்த மாதிரி. அதே மாதிரி வந்து இந்த ஃபீட் பிரேக்லாம் வரும்போது வந்து பிக்ஸ் வர வச்சுக்குவான். மணியை ஒரு நாள் கூட்டிகிட்டு போனோம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? பொங்கல் வேறு வரப்போகுது. எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, எல்லாம் ஊருக்கு போங்க, சந்தோஷமாக இருங்க. இனிய பொங்கல் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சாப்பிட்டாச்சுங்களா எல்லாரும்? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நான் போயிட்டு வரதுக்குள்ளே நான் ஒரு வழியாயிட்டேன். ஏன்னா ரொம்ப லாங் இல்லையா, போயிட்டு வந்தோடனே ஒரு மாதிரி கேரு, போகும்போதே வாமிட்டிங் எடுத்துட்டேன். பஸ்ஸில் ரொம்ப நேரம் போகிறேன் இல்லையா, அதனால் வந்து உடம்புக்கு வந்து ஒத்து வைக்கல, மயக்கம் வரும்போதும் ஒரே மயக்கமாக இருந்தது. இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். வந்து கொஞ்ச நேரம் ஆகுது. இனிய பொங்கல் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் ஒரு video போடலாமேன்னு போட்டேன். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. Okay, bye.